YouTube channel நண்பர்களே வணக்கம், இறை வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழகத்தில் காணப்படக்கூடிய சர்பகந்தா. இதுக்கு தமிழில் வந்து பாம்பு கலான்னு சொல்லுவாங்க. கலா குடும்பத்தை சார்ந்த ஒரு தாவரம். இந்த தாவரத்தினுடைய பாருங்கள் எவ்வளோ பழங்கள் சிகப்பு நிறத்தில். இது வந்து ஒரு ரெட் அலர்ட்டுன்னு சொல்லலாம். ஒரு தாவரம் இயற்கை சிகப்பு நிற காடுகளில் சொல்லுவாங்க. வனச்சூழலுக்கு போகும்போது நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுப்பாங்க, எதெல்லாம் சிகப்பு நிறத்தில் இருக்க பழங்களை சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் ரெட் அலர்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப ஈர்ப்பாக இருக்குது பாருங்க. ரெட் சிகப்பு கலரில் தன்னை வெளிப்படுத்துது. அப்படி வெளிப்படுத்துறதுனாலேயே இது நஞ்சாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு நமக்கு எண்ணம் வரணும். இது நச்சு தாவரம் தான். இதை பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது, ஈர்ப்பாக இருக்குது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் ஒரு சிகப்பு நிறத்தில் முத்துக்கள் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு பேர் சர்பகந்தான்னு பேர். இந்த சர்பகந்தா தமிழகத்தில் எல்லா இடங்களையும் புதர் செடிகளாகவும் களைகளாகவும் காணப்படக்கூடிய ஒரு தாவரம். இந்த சர்பகந்தா மூலிகை இன்னைக்கு ரெண்டு நோய்க்கு மிக சிறந்த மருந்தாக இருக்குது. ஒன்று வந்து இரத்த கொதிப்பு, பிளட் ப்ரெஷருக்கு அருமையான மருந்து. ஹோமியோபதி மருத்துவத்தில் கூட இதனுடைய வேர்களை எடுத்து இடித்து சாறு எடுத்து அதில் அதற்கு பேர் தாய் திரவம்னு சொல்லுவாங்க. ஹோமியோபதி மருத்துவத்தில் இதனுடைய தாய் திரவத்தை 20லேருந்து 40 சொட்டு வரைக்கும் தண்ணீரில் அருந்தி இரத்த கொதிப்புக்கு பயன்படுத்திக்கிட்டு வராங்க. இதனுடைய வேர்களில் கேன்சருக்கான anti oxidant, anti immune booster, இந்த மாதிரி நிறைய கீலாய்டுகள், கீட்டோன், இந்த மாதிரி ஆல்கலாய்டுகள்லாம் இதனோட வேர்களில் இருக்குது. அதனால் இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இதனுடைய கனிகளையோ காய்களையோ நம்ம பயன்படுத்தக்கூடாது. இது பழமாக இருந்து காஞ்ச பிறகு கருமை நிறத்தில் வந்துடும். அதை ஒரு சில பறவைகள் சாப்பிட்றத நான் பார்த்துருக்கேன், ஆச்சரியமாக இருக்குது. ஒரே ஒரு பறவை மட்டும் நம்ம இடத்துல கூட இது இருக்குது. இதோட காய்களை நான் அது கனிஞ்ச பிறகு நெத்தி காஞ்சி போயிடும், அதை சாப்பிட்டதை நான் பார்த்துருக்குறேன். அதனால் இதில் ஆராய்ச்சி இன்னும் தேவை. பறவைகள், ஒரு சில பறவைகள் இதை சாப்பிட்றத நம்ம பார்க்குறோம். கேன்சருக்கு இதுக்கான இதுலேருந்து மருத்துவம் இருக்குது. இன்றைக்கி விவசாயிகளில் நெல்லை மட்டுமே பயிரிட்டு விவசாயிகள் தோற்று போகிறதையும் விவசாயம் தோத்துட்டு இருக்கிறத நம்ம கண்ணெதிர பார்க்குறோம். விவசாயிகள் இந்த சர்பகந்தாவை தன்னுடைய விவசாய நிலங்களில் பயிரிட்டு இதனுடைய ஏற்றுமதி இன்றைக்கி வெளிநாடுகளில், இன்றைக்கி ஜெர்மனுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தூத்துக்குடி துறைமுகத்துலேருந்து டன்னு கணக்கில் இன்றைக்கி இந்த சர்பகந்தா போயிட்டுருக்கு. இன்றைக்கி வெளிநாட்டுக்கு போய் திரும்ப நம்ம நாட்டுக்கே அது Rauwolfia serpentina அப்படின்னு சொல்லக்கூடிய பேரில் வருது. நம்மளுடைய பாம்பு கலா தான், நம்மளுடைய சர்பகந்தா தான். இன்றைக்கி கேன்சருக்கும் அருமையான ஒரு மருந்து. இது வந்து கூட்டு மருந்துகளில் தான் பயன்படுது, தனியாக நாம் பயன்படுத்த முடியாது கேன்சருக்கு.
கூட்டு மருந்தாக தான் பயன்படுத்தணும், தனி மருந்தாக பயன்படுத்தக்கூடாது. அதனால் இதெல்லாம் உயிர்வேலிகளாக இருக்கக்கூடிய ஒரு தாவரம். இந்த பாம்புகளா சர்பகந்தாவை நம்மளுடைய வீடுகளில் வளர்ப்போம், நோயில்லா சமுதாயமாக வாழ்வோம். நன்றி நண்பர்களே.